அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே உலகத்தை சுத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு தேடுகிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம், எங்க போனாலும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த தேடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எதற்காகன்னா தன்னுடைய தேவைகள் பூர்த்தி பூர்த்தியாகாமல் தேடிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, எல்லா மனிதனுக்குமே நூத்தி எட்டு பாதங்களுக்குள் வந்து உங்களுடைய விதி அடக்கப்பட்டு விட்டது. உங்களுடைய நூத்தி எட்டு பாதங்களுக்குள் உங்களுடைய விதி அடக்கப்பட்டு விட்டது. அப்ப எங்கெங்கோ தேடி அலைவதை விட ரொம்ப சிம்பிளாக நான் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். லக்கணம் தான் நல்லா இருக்கணும். லக்கணம் நல்லா இருக்கணும். அந்த லக்கணம் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம லக்கணம் வந்து என்ன சொன்னா, எந்த கட்டத்துக்குள்ள இருந்தால், அது ஆரம்பத்துல விழுந்தாலும் சரிதான், கடைசியில் விழுந்தாலும் சரிதான், நடுவில் விழுந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா லக்கணம் என்று சொல்லக்கூடியது ஒரு பாதசாரத்தின் ஒன்று மூணு என்பது ஆணுக்கும், ரெண்டு நாலு என்பது பெண்ணுக்கும். இதுல யாரும் மாத்தலாம் முடியாது. அப்ப ஒன்று மூணு என்பது என்ன சொன்னான்னா, தர்மத்தோடு இருந்து விருத்தி செய்யணும் அப்படிங்கிறதான் ஒன்று மூணு. குடும்பத்தோடு இருந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் ரெண்டு நாலு. இது எங்க போய் விழுகும்? ஒன்று மூணு எங்க போய் விழுகும்? ஒன்று ஒன்று அப்படிங்கும்போது தர்மத்துல தான் விழுகும். எந்த ஒரு நட்சத்திரத்தின் பாதத்தின் ஒன்னாம் பாதம் தர்மத்தில் தான் விழுகும். ரெண்டு ரெண்டு என்று சொல்லக்கூடியது என்பது என்ன என்னன்னா வந்து மண் வீட்டில் தான் விழுகும். தன குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மண் வீட்டில் தான் விழுகும். மூணு என்பதும் என்ன செய்யும்? தர்மத்தில் தான் விழுகும். நாலு என்பது எங்க போய் விழுகும்னா எல்லா இடத்துக்குமே வந்து ஒன்லி ஜலராசி தான், ஜலராசி தான். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதமும் வந்து என்ன சொல்றாங்கன்னா எதுல விழுகும்? கரெக்டா ஜலராசியில தான். அதனால இது முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். இந்த விஷயத்தை நம்ம மாற்ற முடியாது. நம்ம மாத்திக்கிட்டு என்ன சொல்லலாம்னா, இப்படி திருப்பி பார்த்தா இது நடந்துருமா அப்படின்னு நீங்களா ஒரு கற்பனை பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னா அது தவறு. அந்த வகையில் வந்து என்ன சொல்றான்னா, இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லக்கணம் வலிமையாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், உங்களுடைய லக்கணம் பிரிஸ்னஸாக இருக்கணும், சோர்வு இல்லாமல் இருக்கணும்னா உங்கள் லக்கணத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்து விட்டார். மேச லக்கணம் லக்கணமே எடுத்துக்கணுங்க. இந்த மேச லக்கணத்துல போய் பிறந்துட்டார். அவர் என்ன செய்யணும்? அதுல இருக்கிற அசுவதி பரணி, கார்த்திகை இவர் மூணும் இவரை இவரை வந்து வழிநடத்தக்கூடிய சக்தி இந்த மூணு நட்சத்திரம் தான். கேதுன்னா யாரு? பாட்டி. பாட்டின்னா அம்மாவுடைய அம்மா. இந்த அம்மாவுடைய அம்மா இவர் நினைக்க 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 தன்னுடைய தாயின் தாயை நினைக்க நினைக்க இவர் வாழ்க்கை சீரும் சிறப்பார். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா ரெண்டாவது நட்சத்திரம் சுக்கிரன். சுக்கிரன் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் பொது என்பது கல்யாணத்திற்கு பிறகு வரக்கூடிய மனைவி அல்லது கணவன். அப்ப இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கணவி மனைவியை உயிராக தாய்க்கு பின் தாரமாக நினைத்து ஒரு ஒரு மனைவியை வந்து ஒரு தனக்கு ஒரு மகாலட்சுமி கிடைத்து விட்டாள் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் அவர் வைத்திருக்கணும், எண்ணத்தில் வைத்திருக்கணும். அப்ப அதுக்கடுத்து மூணாவது நட்சத்திரம் சூரியன். தந்தையை உயிரினும் மேலாக மதிக்கணும். தந்தையை உயிரினும் மேலாக. இந்த லக்கணத்தை இப்படி நீங்க செயல்படுத்தி பாருங்க, எல்லாரும் சூப்பரா இருப்பீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதை விடுத்து வந்து என்ன சொன்னான்னா, இதே மாதிரி வந்து என்ன சொல்ல, இப்ப ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், எல்லாருக்கும் பிரச்சனைக்குரிய தனம் தான். அந்த தனத்தை வழிமுறைப்படுத்தி கொண்டு வருவதற்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற எந்த ரிஷபராசின்னு ரிஷப ரெண்டு ஒருத்தர் மேசராசியில போய் பிறந்திருக்காரு, ரிஷப லக்கணம் அப்படின்னு ரெண்டாம் இடம் ரிஷப லக்கணம். அப்ப இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப லக்கண லக்கணத்தில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இருக்கிறது. இந்த கார்த்திகை என்னது? சூரியன். ரோகிணி சந்திரன். அதற்கடுத்து மிருகசீரிடம் என்பது சகோதரம், செவ்வாய். இந்த மூணு பேரை வந்து இவர் மரியாதைக்குரியவர்களாக நினைக்கிறேன். இல்ல அப்பா இல்ல அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலாம், இல்லைன்னா அவர்களுடைய அவர்களை நீங்கள் தெய்வமாக வணங்கித்தான் ஆகணும். தெய்வமாக வணங்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிஷப லக்கணம். அந்த ரிஷப லக்கணம் என்பது எல்லாமே ஒரு சிறந்த லக்கணம். அதை எல்லாரும் குப்பையாக்கிக்கிட்டாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரிஷப லக்கணத்திற்கு உண்டான ரிஷப லக்கணத்தில் இருக்கிற சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடியவரும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர சகோதரிகள். அதற்கடுத்து நம்ம என்ன சார் மங்களக்காரின்னு எடுத்துக்கலாம். மங்களமாகி வருகின்றவர்கள், மங்களமாகி வருகின்றவர்கள் அப்படிங்கிறதை எடுத்து இதை இவர்கள் நினைவு கூர்ந்தாலே அன்றைய பொழப்பு வந்து எல்லாம் வந்து நமக்கு வந்து சக்சஸ் ஆயிரும். இது தெரியாமல் தான் எல்லாமே வந்து என்ன சொன்னாலும் போராடி கொண்டிருக்கும். ரெண்டாவது இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஏன் வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கட்டத்தில் இருக்கின்ற கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? கட்டத்தை விட கட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிற கிரகத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன் தெரியுமா? அந்த கிரகம் தான் அந்த கட்டத்தில் உட்கா கட்டத்தை விட கட்டத்திற்குண்டான அதிபதியை விட அதிகமான வலிமை எதற்குண்டான. இப்போ ரெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா எத்தனை கிரகம் இருந்தாலும் அத்தனை கிரகமும் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கும். அத்தனை கிரகம் பணத்தை கொடுக்கும், நூறு பெர்சன்ட் அள்ளி கொடுக்கும். நம்ம அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். அந்த ஒன்பது நட்ச ஒன்பது பாதத்துக்குள்ள வந்து மூணு நட்சத்திரத்துக்குள்ளதான் இருக்க போகுது. இதை வந்து நான்லாம் பரிச்சித்து பார்த்துருக்கேன். அந்த பரிச்சித்து பார்த்து அந்த தெய்வங்களை போய் நம்ம ஒரு பார்வை பார்த்தால், தெய்வங்களை போய் பா ஒரு பார்வை பார்த்தால் அந்த தெய்வங்கள் எல்லாமே கோயிலில் இருக்குது. இது எங்கேயுமே வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி போய் பார்த்தால் என்ன சொல்லலாம்னா, அதற்கு சின்ன வந்து என்ன சொன்னாலும் ஒரு பூ வைத்து விட்டு வந்தாலே அந்த காரியங்கள் நடக்கும். அப்ப இதற்காகத்தான் பனிரெண்டு கட்டத்துக்குள் வந்து என்ன சொன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களை அவர்கள் அடக்கி வைத்து அழகாக வந்து என்ன சொன்னா நமக்கு வந்து சொல்லாமல் சொல்லிவிட்டு போயிட்டார். சொல்லாமல் சொல்லிவிட்டு போயிட்டார். அப்ப சொல்லாமல் சொல்லிவிட்டு போனதுனால வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, நமக்கு புரிய தெரியல, நமக்கு புரிய தெரியல. நம்ம புரியாமலே என்ன செஞ்சிட்டு இருக்கோம், காலத்தை வந்து நம்ம வந்து ஓட்டிட்டு இருக்கோம். அதனால எல்லா மக்களுமே உங்களுடைய லக்கணம் அது தலையிலிருந்து வால்ல போய் அந்த ஒன்பது பாதத்துக்குள்ள உட்கார்ந்தாலும் நீங்கள் கவலையே பட வேண்டாம், கவலையே பட வேண்டாம். நீங்கள் கரெக்டா அந்த அந்த லக்கணத்திற்குள் இருக்கின்ற மூணு நட்சத்திரங்களுடைய அதிதேவதைகள், அதற்குண்டான காரக உறவுகளை நீங்கள் வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 வலிமைப்படும். இதை நான் ரொம்ப நாள் ரொம்ப நாள் இன்னைக்கு ரிசர்ச் ரிசர்ச் பண்ண எப்படி வந்து நாம முன்னேறணும் அப்படின்னா, இப்போ ஒரு லக்கணம், என்னுடைய லக்கணம் துலா லக்கணம். ஏன்னா துலா லக்கணம்னு நான் பெருமையாக சொல்லுவேன். என்ன காரணம், அந்த அளவுக்கு அது வந்து ஒரு வலிமையான லக்கணம். அதில் என்ன இருக்குது, சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்று சொன்னால் செவ்வாய். சித்திரை என்று சொன்னால் செவ்வாய் அப்படின்னா மங்களம் அர்த்தம். மங்களமாக நம்ம வீட்டுக்கு வந்து மங்களக்காரி யார் வருவா? மனைவி வந்த பிறகுதான் எனக்கு யோகம். என்னைக்கு நான் வந்து சுவாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்குது இல்லையா, தாத்தா திதி கொடுக்க ஆரம்பிச்சனும். திதி கொடுக்க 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 யோகம் வந்தது. விசாகம் ஜீவசமாதி வழிபாடு என்னைக்கு போனோம், நான் நினைத்தது அத்தனையும் நடந்தது.
எது வந்தாலும் தலையில வந்து என் நான் வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டங்கள் கிடையாது. ஆனால் கடைசியில இருந்து எல்லாரும் நினைப்பாங்க விழுந்து விடுவார் என்று நினைப்பார்கள். விழுகாமல் எந்திரிச்சு வந்துடுவேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப எவ்வளவு பவர் இருக்கு அந்த லக்கணத்துக்குள்ள இருக்கிற மூணு நட்சத்திரங்களுக்கு. ஏன்னா நம்ம லக்கண புள்ளி போய் உட்கார்ந்துருக்கு, அதில் உட்கார்ந்திருக்கிற ஒரு கிரகத்திற்கும் என்ன சொன்னா பெரிய வலிமை உண்டு. இதுதான் ஒவ்வொரு கட்டத்திற்குள் இருக்கின்ற ரகசியங்கள். இந்த ரகசியங்களை தெரியாமல் நீங்கள் தேவையில்லாமல் இருந்தா எங்க போனாலும் செத்தான். யாரு என்ன சொன்னாலும் தோண்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா புதையல் இருக்குன்னு சொன்னாலும் நம்பாதீங்க. ஜோதிடம் உங்க ஜாதக கட்டத்துக்குள்ளதான் இருக்குது. நீங்க உங்க ஜாதக கட்டத்தை அனுப்புனா நான் பலன் சொல்லி வந்தேன்னு இப்படி போங்கன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான், நல்லா சொல்லிடுவேன். யாருக்குமே வந்து தீர்வு சொல்லாமல் அனுப்ப மாட்டேன். நீங்கள் தேவையில்லாமல் லக்கண புள்ளி அங்க ஓடிருச்சு, லக்கண புள்ளி இங்க ஓடிருச்சு, அதுல போய் இங்க உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சு வச்சு. எது ஒன்று வந்து அதிகமாக தேடுதல் இருக்கிறதோ அப்ப வந்து முடிவுரை கிடைக்கவில்லை. முடிவுரை கிடைத்து விட்டது என்று சொன்னால் முடிவுரை கிடைப்பதற்கு உங்க ஜாதகம்தான் பொறுப்பாளி, அதை அனுபவிக்க போறது நீங்க தான். அதனால எல்லா மனிதனும் எது தேவையோ, எந்த கட்டத்தில் வழி வேணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணும்னா நாலாம் இடத்தில் இருக்கின்ற அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகளை நன்றாக சாப்பிடுங்கள். இதுல அடுத்த கேள்வி வரும், அது முடக்கராசியாக இருந்தா, அது அப்படி இருந்தா, இப்படி இருந்தா, வெட்டித்தனமான கேள்வியெல்லாம் கேட்கீங்க. அந்த நாலாவது கட்டத்துக்குள்ள இருக்கிற மூணு நட்சத்திரம் நமக்கு என்ன கொடுக்க பிறந்தது என்ன என்ன நமக்கு வீடு வாசல் வண்டி வாகனம், வீடு வாசல் வண்டி வாகனம் அதை கொடுக்க பிறந்தது. அதுல ஏதாவது ஒரு ஏடகூடமான ஆறு குடையவனோ எட்டு குடையவனோ பன்னெண்டு குடையவனோ உட்கார்ந்தால்தான் அங்கே ஒரு பிரச்சனை என்பதை வந்து நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதே சமயத்தில் சாதகமான கிரகங்கள் உட்காரும் போது கண்டிப்பாக நன்மையே ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்ல, ஏன்னா நம்ம எங்க உலகத்துல எங்கெங்க நீங்க எதுக்கு தேடி போயிட்டு இருக்கீங்க? போங்க, குடும்பத்தோட கோயில்களுக்கெல்லாம் போங்க, ரெண்டு நாள் தங்கிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க, அதெல்லாம் நான் வேண்டாமே சொல்லலை. ஆனால் ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற வலிமையை நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிந்து கொள்ளாமல் அலைவது உங்களை வந்து என்ன சொன்னா ஜோதிடமே பொய் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்க வந்துருவீங்க. அதே சமயத்தில் ஜோதிடம் பொய் அல்ல, ஜோதிடத்தை எடுத்து இயம்பக்கூடியவர் சிறப்பானவராக இருந்தால் எந்த கவலையுமே கிடையாது. இப்போ ஒருத்தனுடைய ஆசை நிறைவேறும். ஆசை என்பது அஞ்சாம் பாவம். ஆசை என்பது அஞ்சாம் பாவம்.
அப்ப அந்த ஆசை அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்களை இப்படிங்க. இதுல இன்னொன்று வேணாலும் நினைச்சுக்கிடுங்க, உங்களுடைய லக்ன புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ அதுல தாராபலன் உள்ள ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துல போய் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த ஆசை நிறைவேறிவிடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்படியெல்லாம் உண்மையாக ஒரு ஜோதிடம் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். சும்மா வந்து என்ன சொன்னா எல்லாரும் தேவையில்லாமல் வந்து நிறைய வந்து குழப்பங்களை நீங்கள், ஜோதிடமே ஒரு குழப்பம்தான் இல்லைன்னா சொல்ல, ஜோதிடம் ஒரு வந்து ஒரு குழப்பம் இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை, குழப்பம்தான். அதை எடுத்து இயம்பக்கூடிய நபர் சரியானவராக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதனால் உங்களுக்கு எந்த பகுதி தேவையோ, எந்த கட்டம் வேலை செய்ய வேண்டுமோ அந்த கட்டத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்களை நீங்கள் செயல்படுத்துங்கள். நமக்கு தேவை ரெண்டு பத்து அல்லது ரெண்டு பதினொன்னு. பதினொன்னு இப்ப நமக்கு சேமிப்பு வேணும் அப்படின்னா பதினோராவது கட்டத்தில் இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள் யார் என்று பாருங்கள். அந்த நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வெற்றி கிடைக்கும். ஒருத்தருக்கு பதினோராம் பாவம் வந்து சிம்மமாக வந்து விட்டால் விநாயகரை போய் காலையில கும்பிடுங்க, பணம் சேரும். மனைவி கையால், பூரம் என்பது சுக்கிரன், மனைவி கையில பேங்க்ல கொண்டு போய் பணத்தை போட சொல்லுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உத்தரம், உத்தரம்னா சூரியன். அந்த உத்தரம்னா சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது தகப்பனாரை எப்பயுமே வந்து ஒரு நினைவோடு இருந்து கொள்ளுங்கள். பத்து ரூபா மிச்சம் இருக்குது, இதை வந்து வெட்டித்தனமாக செலவழிக்க தரக்கூடாது, ஏதோ வந்து நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படிங்கன்னா. அல்லது தகப்பனார் உயிரோடு இருந்தால் அவர் போய் நல்லா வந்து அமைதியாக ஆசாபாசமாக என்ன வேணும்ப்பா உங்களுக்கு, என்ன செய்யணும், உடம்பு நல்லா இருக்கா, நீங்கள் கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம தூரத்தில் இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி நம்ம அவங்க கூட பேசி அவர்களை மகிழ்விக்கணும். அவர்களை மகிழ்வித்தாலே வந்து தகப்பனையும் தாயையும் எவன் ஒருவன் மகிழ்வித்து விட்டானோ. ஒரு சகோதரியை போய் வந்து என்ன செய்யற, நல்லா இருக்கியா, வீட்டுக்காரர் நல்லா வச்சிருக்காரா, பிரச்சனை இல்லையே, கவலைப்படாம இருந்து செலவுக்கு வேணுமான்னு கேளுங்க. அவள் அடைகின்ற சந்தோஷம். ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லி முடிச்சிடுறேன். இன்று காலையில கிளம்பி கிளம்பிக்கிட்டு இருக்கேன். கிளம்பி வந்து என்ன சொல்றேன், கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அம்மா வேலை பார்க்குற அம்மா குழந்தைய எங்கள் பேத்தியை வந்து எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க, அங்கே வச்சுட்டு அந்த அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி மயங்கி விழுந்துருச்சு. மயங்கி விழுந்துருச்சு. ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்து இசிஜியெல்லாம் எடுத்து ரெண்டு நாள் கழித்து வேலைக்கு வந்திருக்கு. நான் கிளம்பும்போது இந்த எங்கள் பொடுசு வந்து வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நான் கதவெல்லாம் பூட்டிட்டு வெளியே வரேன். என்னுடைய மனதில் ஒரு தோற்றம் எழுகிறது, அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் போய் இருந்துட்டு வந்திருக்கு, சரி என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு ஐநூறுரூவா செலவு கொடுப்போம் அப்படின்னு.
ஐநூறுரூவா பெ பெருசு, எனக்கு பெருசு கிடையாது, அவங்களுக்கு பெருசு. அப்போ கீழே இறங்கி வந்து காரில் ஏறும்போது என்ன உடம்பு சரியா போச்சா அப்படின்னு, சரியா போச்சு ஐயா அப்படின்னு. அப்போ என்ன சொன்னேன்னா, வீட்டுக்காரெல்லாம் வயிறதை பற்றி கவலைப்படாதீங்க, இன்னைக்கு எல்லாம் தண்ணி போட நான் ஆரம்பிச்சிட்டோம், உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதை நினச்சி சிந்தனை பண்ணுங்க, இதெல்லாம் பெருசாக சிந்தனை பண்ணிக்கிடாதுங்க அப்படின்ட்டு இந்த ஐநூறுரூவாயை வந்து பேத்தி கையில் கூட இந்த ஆச்சிட்ட கொடு, பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவர்கள் ஏதோ ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அடையும் போது நமக்கு கர்மாக்கள் வந்து குறைஞ்சிரும். ஐநூறுரூவா பெரிய விஷயம் தான், நம்ம யாரும் கொடுக்கலன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி எதிர்பாராத லெவலில் ஒரு உதவியை நீங்கள் எங்காவது செய்யுங்கள், அன்றைக்கு அது சார்ந்த வந்து வேலைக்காரர்கள் என்பது சனி. நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ஜலராசியில் இருக்கிற மூணு கட் மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கடகத்தில் இருக்கின்றதும், அதுக்கடுத்து ரிஷப இதுல விருச்சிகத்தில் இருக்கிறதும், மேடத்தில் இருக்கிறதும் அப்படியே அப்பட்டமாக துள்ளி குதித்து வேலை செய்யும். துள்ளி குதிச்சு வேலை செய்யும். அப்ப நம்ம வந்து இதை முடிச்சுட்டு வரும்போது இதை நம்ம வந்து எதிர்பார்த்து செய்யலை. ஆனால் திடீரென்று ஒருத்தர் ஃபோன் பண்றாங்க, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி, ஏற்கனவே அனுப்பியிருந்தாங்க, சரி பார்த்து பேசிட்டேன்னு சொன்னா நான் இதை என்ன சரி பண்றது அதுக்குண்டான விளக்கம் சொன்னபோது அப்படியே இவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்றாங்க, அப்படியே பணத்தை போட்டு விட்டுறாங்க. நம்மளுடைய பீஸை பத்தி எல்லாம் தெரியும். அவர்கள் அதை மானசீகமாக செய்கிறார்கள். அங்கே ஒரு சாதாரணமாக நாம் இழந்தது வந்து வெறும் ஐநூறு ரூபாய், நமக்கு கிடைச்சது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். இது எல்லாரும் நீங்க நினைக்கிறீங்க பெரிய தொகை என்று, நாம இது பெரிய தொகையே கிடையாது. இது வாழ்நாள் ஃபுல்லா வந்து என்ன சொன்னா அவங்களுடைய செட்டிங்ஸுக்கு நான் வந்து சொல்லிடுவேன், அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. அதுக்கடுத்து அவங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். இதை எல்லாரும் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். எல்லாரும் வந்து இழப்பதற்கு துணியுங்கள், அது வந்து குமியும். இழப்பதற்கு துணியவில்லை என்று சொன்னால் வந்து குமியாது, அப்படியே இருக்கும். தொட்டியில ஊத்துன தண்ணி அப்படி இருக்கும். தொட்டியில ஊத்துன தங்கி தண்ணி பொங்க வேண்டும் என்று சொன்னால் தொட்டியில இருந்து என்ன சொன்னால் பிறருக்கு நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அங்கே வந்து காற்ற காற்றாற்று வெள்ளம் போல பணம் வரும். அதனால உங்களுடைய இரண்டாம் பாவமும் உங்களுடைய பதினோராம் பாவத்தையும் இயக்குங்கள். ரெண்டாம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு சிம்பிள் இருக்கிறது. ரெண்டாம் பாவத்துல ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் இருக்கும். பதினோராம் பாவத்திற்கு உண்டான ஒரு சிம்பிள் உங்களுக்கு அது தாராபலன் உள்ள நட்சத்திரமா அந்த மூணு நட்சத்திரத்துல ஒண்ணு எடுத்துக்கணுங்க. ஒண்ணு லக்கணத்துக்கு எடுத்துக்கலாம் அல்லது ராசிக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த படங்களை உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்றானோ அல்லது உங்களுடைய பாக்கெட்லயோ நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் பணம் வரும்.
பணம் வரும். இதுக்காக எழுநூத்தி எண்பத்தாறு வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும்லாம் நீங்க வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலனுக்கு உட்பட்டது. அதோடைய சிம்பல் பதினோராம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலன் வரும். அந்த நட்சத்திரத்தை உங்கள் பார்வையில் படும்படி வையுங்கள், உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அதனால ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கின்ற மூன்று நட்சத்திரங்களே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்தந்த இட அந்தந்த இதுக்கு அதான் அஞ்சாம் இடம் வேணுமா? அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைவேற வேண்டுமா? எட்டாம் இடத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரத்தை இயக்கி பார்த்தீர்கள் என்று சொன்னா திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதே சமயத்துல அது இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி, அதையும் யோசனை பண்ணிக்கிடுங்க. பத்தாம் பாவத்தில் இருக்கிற தினமும் இயக்கலாம். பத்தாம் பாவத்துல நடு சென்டர்ல ஒரு கட்டணம். இப்ப நாள பத்தாம் பாவத்தில் இருக்கிற நடு சென்டர்ல இருக்கிற நட்சத்திரத்தை இயக்கி கொண்டே இருப்பேன். காரணம், அது நமக்கு அது பணத்தை அள்ளி கொடுக்கும். இதெல்லாம் பிராக்டிக்கலாக என்ன ஒன்று, எல்லாரும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தேவையில்லாமல் எங்கேயும் போய் அலைஞ்சு அலைஞ்சு காணல் நீரை கண்ட மான் போல வந்து தவித்து விடாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.